அஸ்ஸலாமு அலைக்கும் ஆல். இன்றைக்கி ரெசிபி கிரில் சிக்கன். வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். கிரில் சிக்கன் செய்கிறதுக்கு கணக்கான சைஸ் முழு கோழியை பார்த்து எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா கழுகி உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு கழுவிக்கோங்க. இப்போ நான் கட் பண்ணுற மாதிரி எல்லா பக்கமும் நல்லா கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மேரினேஷன் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவைண்டா, கொச்சிக்கத்தூள், சி சரக்குத்தூள், சீரகம், மஞ்சள், மிளகு, மற்றது தேசிக்க புளி, லைம் ஜூஸ், மற்றது தயிர் ரெண்டு ஸ்பூன் மாதிரி நல்லா தயிர் போட்டுக்கோங்க. இதோட உப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயிலும் ஆட் பண்ணிக்கோங்க. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்பு எல்லாம் கணக்கைக்குதாண்டு இல்லை உப்பு போதாண்டா அந்த டைமில் உப்பு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி வச்சுக்கிற சிக்கன் எடுத்து இப்போ அதை பேஸ்ட்டை எல்லா பக்கம் பக்கமும் அப்ளை பண்ணிக்கோங்க. கட் பண்ணிக்கிற இடமெல்லாம் பார்த்து எல்லா பக்கமும் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் உப்பு ம உப்பு அந்த புளியெல்லாம் நல்லா சிக்கனில் படும். நான் கோழியை ரெண்டாக வெட்டி தான் உள்ளுக்கெல்லாம் கழுகினேன். உங்களுக்கு அப்படியே கழுகி எலும்புண்டா கழுவுங்க. நான் இந்த உள்ளுக்கெல்லாம் நல்லா கழுகணுன்றதுக்காக வேண்டி ரெண்டாக வெட்டி கழுவிக்கிறேன். நாங்கள் சிக்கன் எவ்வளோ நேரம் மேரினேஷன் பண்ணுறோமோ அவ்வளோக்கு டேஸ்ட் வரும். சிக்ஸ் ஹவர் பண்ணே மேலும், ஒன் டே பண்ணே மேலும், எயிட் ஹவர்ஸ் பண்ணே மேலும், உங்களோட டை டைமை பொறுத்து நீங்கள். சிக்கனை நான் சிக்ஸ் ஹவர்ஸ் மாதிரி மேரினேஷன் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு உங்களோட டைமை பொறுத்து மேரினேஷன் பண்ணிக்கோங்க.
கிரில் சிக்கனுக்கு காம்பினேஷனாக ஈஸ்ட் ரொட்டி நல்லா இருக்கும். அது எப்படி செய்யறேன்னு வாங்க பார்ப்போம். ஈஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன், சுகர் ஒரு டேபிள் ஸ்பூன், அரை கப் மாதிரி ஃப்ரெஷ் மில்க், மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் மாதிரி ரெஸ்ட் பண்ண வைங்க. அப்போ தான் நல்லா புளிச்சு வரும். அதோட இருநூறு கிராம் மாவு போட்டு, ஸ்ரீலங்காவில் கோதுமான்னு சொல்லுவாங்க, அரை டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா, அரை டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாதிரி வினிகர் ஊற்றுங்க. அப்போ தான் டோ சாஃப்டாக வரும் நல்லா. அதோட டோக்கு தேவையான அளவு உப்பு, டூ டேபிள் ஸ்பூன் ஆயில், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சுடு தண்ணியும் இல்லாமல் நல்லா பச்சை தண்ணியும் இல்லாமல் க ஒரு அளவான சுடு தண்ணி எடுத்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. வீடியோஸை பார்க்குறவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் இன்ஷால்லா நான் போடுற மற்ற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். நல்லா மாவு சாஃப்டாகிற வரைக்கும் இப்படி நான் பிசைகிற மாதிரி நல்லா இழுத்து இழுத்து பிசைஞ்சிக்கோங்க. இந்த ஒரு பவுலில் போட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி ஆயில் ஊற்றி எல்லா பக்கத்துக்கும் படுற மாதிரி வச்சு ஒரு டென் மினிட்ஸ் மாதிரி ரெஸ்ட் பண்ண வைங்க. அப்போ தான் இன்னும் நல்லா பொங்கி வரும். கிரில் சிக்கன் பண்ணுறதுக்கு அவன்லேயே கம்பி மாதிரி வந்திக்கும். அங்கே அதை எப்படி செட் பண்ணுறேன்னு பார்ப்போம். ஒரு சைடை நல்லா அந்த ஸ்க்ரூவால் நல்லா ஃபிட் பண்ணிக்கொண்டு இன்னொரு சைடை வந்து சிக்கன் உள்ளுக்கால போட் நல்லா டைட்டாக இரு இறுக்கிக்கோங்க. மற்ற சைடு எங்களை எடுத்து ஸ்க்ரூ அதில் தந்திக்கும். அதை நல்லா ஸ்க்ரூ இறுக்கி கொண்டால் சரி. சிக்கன்ட கால் ரெண்டையும் க சின்ன கம்பி துண்டு ஒன்று எடுத்து நல்லா கட்டுங்க. அதே மாதிரி கை ரெண்டையும் கட்டிக்கோங்க. கட்டுறதால எங்களுக்கு அந்த அவனில் போடுறதால ரொட்டேட் ஆகும், அதை சுற்றி லேசாகிக்கும். எல்லா பக்கத்தையும் நல்லா டைட்டாக கட்டி கொண்டால் ஏழுண்டா கடைசிக்கு ஃபுல்லாக ஒரு நூல் ஒன்றால் சுற்றி கட்டிக்கோங்க.
வீடியோவில் காட்டுற மாதிரி ஒரு த்ரெட் ஒன்று மாதிரி எடுத்து ஃபுல்லாக சிக்கனை நல்லா டைட்டாக கட்டிக்கோங்க. அப்போ தான் சிக்கன் அங்கிட்டும் இங்கிட்டும் சுத்தக்குள்ளே சேஃபாக இருக்கும். சிக்கன் பேக்காக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாதிரி ஆயில் ஊற்றி வைங்க. அப்போ தான் நல்லா பேக் ஆகும். அவனை டென் மினிட்ஸ்க்கு மாதிரி ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. அந்த சிக்கன் வச்சுற கம்பியை வந்து சரியாக இன்செர்ட் பண்ணுங்கள். இல்லாட்டி நாங்கள் ஃபஸ்ட்டில் செய்யக்குள்ள இன்செர்ட் ஆகலை, அந்த சிக்கன் ரொட்டேட் ஆகலை. அதுக்கப்புறம் மறுக்க வெஸ்ட் ஃபஸ்ட்லேருந்து எடுத்துட்டு வெஸ்ட்டில் நல்லா இன்செர்ட் பண்ணினதுக்கு பிறகு தான் ரொட்டேட் ஆகுச்சு. சிக்கன் ரெடி ஆகிற டைமில் எங்களுக்கு ஈஸ்ட் ரொட்டியை செஞ்சு கொள்ளலாம். அந்த எங்களோட அந்த டோவில் வந்து ஒரு பத்து ரொட்டி மாதிரி தான் கிடச்சிச்சு. நான் ஒரு சின்ன பிள்ளைய ஒன்று செஞ்சேன். என்னாண்டா அந்த சிக்கன் வச்சுற அடியில் ட்ரேயில் வந்து பொட்டேட்டோ வச்சா அந்த சூட்டுக்கு பேக் ஆகும்னு சொல்லி வச்சேன். அதுக்கு ஆயில் ஊற்றல. ஏன்டா சிக்கனில் ஆயில் ஊற்றி இருக்கிறதால வந்து அதை மெல்ட் ஆகுமென்றதுக்காக வேண்டி ஆயில் ஊற்றல. ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு பிறகு அதை கொஞ்சம் தீஞ்சிருச்சு. நீங்களும் அப்படி பொட்டேட்டோ வச்சணும்னா நான் இந்த பேக் சிக்கன் கொஞ்சம் பேக் ஆகினதுக்கு பிறகு அதில் பொட்டேட்டோ கட் பண்ணி அதில் நல்லா ஆயில் பொட்டேட்டோக்கு ட்ரேயில் வந்து நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு பொட்டேட்டோ வைங்க. அப்போ இன்ஷால்லா சரி வரும். சின்ன சின்ன பிடிச்ச டோவை வந்து சின்னதாக தட்டி கணக்கான சைஸ்க்கு தட்டி ரெண்டு பக்கமும் நல்லா பேனில் வச்சு சுட்டெடுங்க. சுட்டெடுக்கிற ரொட்டியெல்லாம் ஒரு சின்ன க்ளாத் ஒன்றால் மூடி வைங்க. அப்போ தான் அந்த சூடெல்லாம் ஆறாமல் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இது பொட்டேட்டோட கண்டிஷன் விளங்குதோ தெரியா, கொஞ்சம் தீஞ்ச மாதிரி ஆகிட்டு. நீங்கள் செய்கிறேன்னா நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்கள். சிக்கன் நல்லா வெந்து இருந்துச்சு. ஆனால் உங்களுக்கு சிக்கனை பார்த்தா விளங்கும், நல்லா சாஃப்டாக நல்லா வெந்து நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள், இன்ஷால்லா சரி வரும். Thank you for வாட்சிங். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பா.